அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி புதன்கிழமை என்ன லன்ச் என் பசங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் சாதமும் வாழைக்காய் வறுவலும் தாங்க செஞ்சு கொடுத்து விட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சத்தான ரெசிப்பியை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பட்டை வத்தல், கடலப்பருப்பு, முடிஞ்சால் நீங்கள் வந்து நிலக்கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், நீங்கள் வந்து நெல்லிக்காயை துருவி வச்சுக்கிறணும், அதையும் அதில் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடித்து வச்ச சாதத்தை போட்டு கிளறுனீங்கன்னா நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிரும். வாழைக்காய் வறுவல் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கொஞ்சோண்டு இடித்த பூண்டை போட்டுக்கோங்க. நல்லா வ கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னு நீங்கள் வாழைக்காயை பிணைஞ்சு வச்சுக்கிறணும். அதில் என்னென்ன போட்டு பிணைஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தனி மிளகாப்பொடி, கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாப்பொடி எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் பிணைஞ்சு வச்சுட்டிங்கன்னா அதிலே கூட வெள்ளைப்பொடியும் போட்டு பிணைஞ்சு வச்சிடலாங்க. நல்லா தான் இருக்கும் ஃப்ளேவரு. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிரும். இது சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாம், வாழைக்காய் வறுவல்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.